தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். எல்லாம் சொல்லுங்க, எண்ணிக்கொள்ளுங்கள். இங்கிலீஷில் ரெக்கன் அப்படின்னு பழைய டிரான்ஸ்லேஷன் வருது, புது டிரான்ஸ்லேஷன் கன்சிடர், கவுண்ட் அப்படின்லாம் வருது. ஒரு அக்கௌண்டிங் லாங்குவேஜ் இது. அக்கௌண்டிங்கில் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, கணக்கில் வைக்கிறது. இதை என் கணக்கில் வையுங்கன்னு சொல்கிறோம் இல்லையா? ஏதோ பொருள் வாங்குகிறோம், கணக்கில் வையுங்கன்றோம். அல்லது காசு ஏதோ கொடுத்துட்டு வரோம், என் கணக்கில் இதை வையுங்கன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி லாங்குவேஜ் இது. என்னத்தை கணக்கில் வைக்க சொல்கிறாரு? உங்களை பாவத்திற்கு மரித்தவர்கள் என்கிறத கணக்கில் வையுங்க. ஹலோ, உங்கள் கணக்கில் என்ன காட்டணும்? உங்கள் மைண்டில் என்ன தெரியணும் உங்களுக்கு? நான் வந்து பாவத்துக்கு மரித்தவன், அங்கே இன்னும் மரிக்கலன்ற மாதிரி காட்டக்கூடாது. இல்லை இல்லை, உங்கள் அக்கௌண்ட்டில் க்ளீனாக காட்டணும். உங்களுக்கு நடந்திருக்கிறது என்ன, உங்களுக்கு உண்டாயிருக்கிறது என்ன, உங்கள் சொத்து என்ன, உங்களுடைய கையிருப்பு என்ன காட்டுது. பாவத்துக்கு நான் மரிச்சிருக்கிறேன். அப்புறம் என்ன காட்டுது? தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறேன். கணக்கை சரி பண்ணுங்கன்ற. சிலர் கணக்கே சரி பண்ணல பாருங்க, அப்படி எண்ணவே இல்லை. முதல்ல அறிவே இல்லை, அதாவது யோசிக்கிறதே இல்லை. நான் பாவத்துக்கு மரிச்சிருக்கிறேன், தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறேன். அவர் மரித்து உயிரோடு எழுந்து இப்போ பிழைச்சிருக்கிறது மாதிரி நானும் பாவத்துக்கு செத்து தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறேன்றதை அறியவே இல்லை, கணக்கில் வைக்கிறது இல்லை. சிலர் அறிஞ்சிருக்கிறாங்க, ஆனால் அதை கணக்கில் வைக்கவே இல்லை. அது யோசித்து பார்க்குறதே கிடையாது, எண்ணுகிறதே கிடையாது. அந்த எண்ணிக்கொள்ளுங்கள்ன்றது ப்ரெசன்ட் டென்ஸில் வருது. அப்படின்னா தினந்தோறும் எண்ணிக்கொள்ளுங்கள், தொடர்ந்து அதை எண்ணிக்கொள்ளுங்கள். எப்பவும் அது உங்களுடைய மனசில் இருக்கட்டும். உங்கள் கணக்கில் உங்களுக்கு என்ன இருக்கிறதுங்கிறத நீங்கள் யோசிக்கும் போது இது உங்கள் மனதில் இருந்து கொண்டே இருக்கட்டும். எனக்கு என்ன இருக்குது, எனக்கு என்ன உண்டாயிருக்கிறது, பாவத்துக்கு செத்தேன், நீதிக்கென்று பிழைக்கிறேன், பழைய மனுஷன் இல்லை, நான் புது மனுஷன் ஆயிட்டேன் அப்படிங்கிறது உங்கள் கணக்கில் இருக்க வேணும்ன்றார். எத்தனை பேருக்கு இருக்குங்க கணக்கில்? வைங்க அதை. சிலர் கணக்கில் இல்லை. ஏன்னா அவங்க சொல்கிறாங்களே, நான் பாவிங்க. அப்போ பாவி என்ன செய்வான்? பாவம் தான் செய்வான். ஹலோ, நீங்கள் பாவி பாவின்னு சொல்கிறப்ப பாவம் செய்கிறது ரொம்ப சுலபமாக வரும். ஏன்னா பாவம் தான் செய்ய வரும், அதுதான் ஈஸியாக வரும். பாவி பாவின்னு சொல்லும்போது அவன் நான் பாவி தானே, அப்போ பாவம் தான் செய்வேன் அப்படின்னு ஆகிடும். நான் பாவத்துக்கு செத்துருக்கிறேன் செத்துருக்கிறேன்னு சொல்லி பாருங்க, பாவம் செய்கிறது ரொம்ப கடினமாக ஆகிவிடும். அப்போ கணக்கில் வைங்க. பத்தொம்பது தடவை ரோமர்களது நிருபத்தில் இந்த வார்த்தை வருது. ரெக்கன், கவுண்ட், கன்சிடர், எண்ணிக்கொள்ளுங்கள் என்ற வார்த்தை பத்தொன்பது தடவை வருது. இந்த வார்த்தையின் அர்த்தம் புரியலன்னா சத்தியமே புரியாது. என்ன சொல்லுதுன்னு சத்தியமே புரியாது. அப்படி எண்ணிக்கொள்ளுகிறதுனுடைய வல்லமை.